அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாட்களாக என்னால் வீடியோ போட முடியல. அதாவது வேலைப்பளுவின் காரணமாகவும் என்னோடய பர்சனல் வேலை சம்மந்தமாகவும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட முடியல. முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு வீடியோ போட்டுருவேன். இப்போ வேலைப்பளுவின் காரணமாக போட முடியாததுக்கு வருத்தம். அதே சமயம் எல்லோருக்கும் இனிய தமிழ் பொங்கல் இனிய நல்வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள். அதே போல் என்னுடைய ஜோதிட வீடியோ பார்க்குறவங்க, கருத்துக்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க, என்னுடைய கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் பே பண்ணிவிட்டு கன்சல்டேஷன், அதாவது பலன்களை பெறலாம். சரி, இந்த உதாரண வீடியோவில் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனையான கிரகங்கள் எப்படி பலன் தரும், அந்த பரிவர்த்தனையான கிரகங்களுடன் இணைந்த கிரகம் எப்படி பலன் தரும், பரிவர்த்தனையான கிரகங்களுடன் இணைந்த நிழல் கிரகங்கள் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே பரிவர்த்தனையான கிரகங்கள் ஆட்சி பெற்ற பலனை தரும் என்றாலும் அந்த கிரகங்கள் எந்த வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த ஜாதகத்தினுடைய பலன் அமையும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எட்டு பரிவர்த்தனை ஆகாத பரிவர்த்தனை. பொதுவாகவே எட்டாம் அதிபதி எந்த நிலையிலும் பரிவர்த்தனை அடைவது நல்ல பலன்களை அந்த ஜாதகருக்கு தராது. இந்த அமைப்பில் இந்த உதாரண வீடியோவில் ஒன்று எட்டு பரிவர்த்தனை, லக்னாதிபதியும் அஷ்டமாதிபதியும் பரிவர்த்தனை ஆகி இருக்கும் நிலையில் அதனுடன் இணைந்த நிழல் கிரகங்கள் எப்படி பலன் தரும், ஜாதகம் வலுவா, லக்னாதிபதி எந்த நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து பலன்கள் அமையும். இந்த ஜாதகத்தை பாத் பா ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு எட்டு இருபது ஏஎம் அளவில் பிறந்திருக்கார். விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், அனுச நட்சத்திரம். லக்கணத்திலேயே பார்த்தீங்கன்னா சந்திரன், புதன், சுக்கிரன், இரண்டாம் வீட்டில் ராகு, மூன்றாம் வீட்டில் சனி, எட்டாம் வீட்டில் செவ்வாய் கேது, பதினொன்றாம் இடத்தில் குரு, பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது லக்கணத்திலேயே நீச சந்திரனாக இருந்தால் வளர்பிறையில் இருக்கிற சந்திரன், சுக்கிரன், புதன் இருப்பது ஜாதகம் லக்னமும் ராசியும் ஒருமித்த நிலையில், அதாவது சுபத்தன்மை அடைந்து இருக்கிறது. அதே சமயத்தில் லக்னாதிபதி அஷ்டமாதிபதியுடன் பரிவர்த்தனை ஆகிறார். லக்னாதிபதியை ஆறாம் அதிபதியாகி அவரை எட்டாம் வீட்டில் கேதுவுடன் இணைந்து லக்னத்தில் இருக்கும் புதனுடன் பரிவர்த்தனை ஆகிறார். நல்ல வேளையாக அவர் ஆறாம் இடத்தோடு பரிவர்த்தனை ஆகவில்லை, லக்கணத்தோடு பரிவர்த்தனை ஆகிறார். இங்கே எப்படி நாம் எடுத்துக்கணும், லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆகிறது நல்லதுதான். அதே சமயத்தில் அஷ்டமாதிபதி பரிவர்த்தனை ஆகிறது ரொம்ப மோசமான அமைப்பு. ஏன்னா எட்டாம் இடத்தினுடைய கெடுபலன்கள் அந்த ஜாதகருக்கு தசையில் நடக்கும். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சனி தசையில் பிறந்திருக்கார். புதன் தசை முடிஞ்சு கேது தசையும் முடிஞ்சிருக்கு, இப்போதான் முடிஞ்சிருக்கு. இந்த ஜாதகர் ஐடி துறையில் இருக்கார். ஏன்னா புதன் திக்பலமாகி இருக்கிறதும் புதன் சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறதும், அதாவது இந்த ஜாதகர் நல்லா படித்தவன், ஐடி துறையில் இருக்கிறார். அதே சமயம் இது நாள் வரை கடந்த ஏழு வருடங்கள் நடந்த கேது திசை இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்யாது. ஏனென்றால் கேது செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். அவரே ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறார். பொதுவாக செவ்வாய் சனியுடன் கேது இணையும் போது அந்த செவ்வாய் சனி நல்ல பலன்களை தரும் என்றாலும் இங்கே ம செவ்வாய் புதனுடன் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறார். ஆக செவ்வாய் அதாவது கேது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒன்று ஆறு ஆதிபத்திய பலன்களையும் புதனுடைய அட்டமாதிபத்திய பலன்களையும் கண்டிப்பாக செய்ய கடமைப்பட்டவர். அவர் செவ்வாயுடன் நிறைவு இணைந்திருந்தாலும் பரிவர்த்தனை நடை அடிப்படையில் அவர் புதனுடன் இணைகிறார். அஷ்டமாதிபதி எட்டாம் வீட்டில் அமர்ந்த கேது எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆவதால் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சின்ன சின்ன வழக்கு சம்பந்தமான தொந்தரவுகள், மன உளைச்சல், வேலையில திருப்தி இல்லாமல் எதுவுமே சரி இருந்திருக்காது. இந்த கேது திசை இந்த ஜாதகருக்கு சரியில்லாத திசை. பற்றாக்குறைக்கு பார்த்தீங்கன்னா சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்கவும் சூரியன் பன்னிரெண்டில் மறைந்து சனியின் பார்வையில் இருக்கிறதும் இந்த ஜாதகருக்கு தந்தையார் அமைப்பு இருக்காது. தந்தையாரை இழக்க வேண்டிய அமைப்பு இந்த ஜாதகருக்கு இருந்திருக்கிறது. சரி, இந்த கேது திசை இந்த ஜாதகருக்கு ஏன் கெடுதல் செய்தது? செவ்வாயுடன் இணைந்துதானே இருக்கிறார்கள். அப்படி என்றால் அங்கே புதன் செவ்வாய் லக்னத்தோடு பரிவர்த்தனை ஆகிறார். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், லக்னமும் வலுவாக இருக்கிறது. ஆனால் அங்கே எட்டாம் இடத்தில் இருக்கும் கேது மறைமுகமாக அஷ்டமாதிபதி புதனுடன் இணைவதால் அந்த புதனின் அஷ்டமாதிபத்திய தோஷத்தையும் இந்த ஜாதகருக்கு செய்வார். அஷ்டமாதிபதி என்ன செய்வார்? வம்பு வழக்கு பிரச்சனை, உடல்நிலை தொந்தரவு, இது மாதிரியான அமைப்புகளை இந்த ஜாதகருக்கு கேது திசை முழுக்க முழுக்க ஏழு வருடங்கள் நல்ல பலன்கள் இருந்திருக்காது. அது குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா கேதுக்கு ஆறில் புதன் சுக்கிரன் சந்திரன், கேதுவுக்கு எட்டுல சனி, நான்கு புத்திகளுமே சாஷ்டாஷ்டக அமைப்பில் இருக்கிறார்கள். இந்த சாஷ்டாஷ்டக அமைப்பு என்பது ஒரு நல்ல நிலை அல்ல. எந்த கிரக தசாபுத்தியுமே சாஷ்டாஷ்டக நிலையில் இருக்கும்போது நல்ல பலன்களை செய்யாது. எனவே பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களுடைய நிழல் கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களுடைய பலன்களையும் தன்னோடு இணைந்த கிரகத்தின் பலன்களையும் ஒரு சேர செய்யும் என்பது விதி. செவ்வாயின் காரகத்தை பரிவர்த்தனையற்ற கிரகங்கள் முழுசா பார்த்தீங்கன்னா ஆதிபத்தியத்தை விட தன்னுடைய காரக பலன்களைத்தான் அதிகமாக செய்யும். அதே சமயம் ஆதிபத்திய பலன்களை செய்யத்தான் செய்வார். உங்கள் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், ஜாதகர் தாங்கும் சக்தி இருக்கிறது. இங்கே லக்னாதிபதி கெட்டிருந்தார், லக்னாதிபதி ரா கேதுவுடன் இணைந்திருப்பதால் ராகுடன் இணைந்திருந்தால் இந்த ஜாதகருக்கு கடுமையான கெடுபலன் நடந்திருக்கும் ராகு திசையில. ஆனால் கேது கேது எதையும் வளர்த்திருக்கிற செம்பாம்பு என்பதால் இந்த ஜாதகருக்கு கேது நிறைய மன உளைச்சல்களையும் வேலையில் திருப்தியினையும் குடும்பத்தில் சில சில சச்சரவுகளையும் தந்த தந்ததே தந்ததே சரி என்றாலும் பெரிய கெடுதல் நடந்தாலும் அதை தாங்கிக் கொள்கின்ற சக்தியில் லக்னம் லக்னாதிபதி, லக்னத்தில் புதன் சுக்கிரன் சந்திரன், லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியோடு பரிவர்த்தனை என்ற அமைப்பில் அதை தாங்கும் சக்தியை ஜாதகர் பெறுகிறார். எனவே ஒரு கிரகம் பரிவர்த்தனை அடையும் போது அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதே போல சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் எந்த ஜாதகத்திலும் பரிவர்த்தனை அடைகிறதோ அவருடைய காரகங்களை வலுத்து செய்யும். குருவனுடைய குழந்தை, சுக்கிரனுடைய தாம்பத்தியம் போன்ற அமைப்பு, திருமணம் போன்ற அமைப்புகள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதே புதன் இங்கே லக்னத்தில் திக்பலம் அடைந்து பரிவர்த்தனை அடைவதால் புதனுடைய காரகமான புத்திசாலித்தனம் அந்த ஜாதகருக்கு மேலோங்கி இருக்கும். அதே சமயத்தினுடைய புதனுடைய அஷ்டமாதிபத்திய தோஷமும் வேலை செய்யும். இங்கே செவ்வாய் ஒரு சேர புதன் செவ்வாய் இருவர், கேது ஒரு சேர புதன் செவ்வாய் இருவருடைய தாக்கத்தையும் இந்த ஜாதகத்தில் ஏற்படுத்தியதால் இந்த ஜாதகருக்கு கேது திசை நல்ல பலன்களை செய்யவில்லை. தற்போது இந்த ஜாதகருக்கு சுக்கிர திசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதால் இந்த சுக்கிரன் லக்னத்திலேயே இருப்பதாலும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் பரிவர்த்தனை அடைவதாலும் இந்த ஜாதகருக்கு சுக்கிர திசை நல்லாவே இருக்கும். விருச்சிகத்தில் அமர்ந்தாலும் இந்த சுக்கிர திசை இந்த ஜாதகருக்கு நல்லபடியாக நன்றாக அமையும். கணவனுக்கு நல்ல முன்னேற்றமான அமைப்பை இந்த ஜாதகருக்கு சுக்கிர திசை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஒன்று எட்டு பரிவர்த்தனை என்பது அவயோக பரிவர்த்தனை அடைந்தாலும் அங்கே ஒன்றாம் இடத்ததிபதி பரிவர்த்தனையாவது நல்லது. அதே சமயம் எட்டாம் இடத்ததிபதி பரிவர்த்தனையாவது தவறு. எனவே எந்த ஒரு கிரகமும் எந்த ஆதிபத்தியத்தோடு பரிவர்த்தனை ஆகிறது என்பதை பொறுத்துத்தான் அதனுடைய பலன் இருக்கும் என்பதை நம்ம இந்த ஜா வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.